வணக்கம். மனதில் நினைவு சுமந்து மண்ணுக்குள் விதைக்கப்பட்ட மாணிக்க தீபங்களை என்றும் நினைத்து அழுகின்றோம், நீராக எரிந்து கரைகின்றோம். ஆண்டுகள் பல நூறு ஆனாலும் ஆறுமா வேதனை, ஆண்டுகள் பல நூறு ஆனாலும் ஆறுமா வேதனை. மாண்டுதான் போனாலும் மறையுமா அவர்கள் சாதனை, மாண்டுதான் போனாலும் மறையுமா அவர்கள் சாதனை. மனிதம் கெட்ட மானிட வடிவில் அவதரித்த, மனிதம் கெட்ட மானிட வடிவில் அவதரித்த அரக்க குணம் கொண்ட அசுரர்கள், அரக்க குணம் கொண்ட அசுரர்கள் எங்கள் இனத்தின் பல நூறு இளவல்களை, எங்கள் இனத்தின் பல நூறு இளவல்களை கொன்றழித்தே கழித்தார்கள், கொன்றழித்தே கழித்தார்கள். வைகாசி திங்களிலே வானமகள் அழுகின்றாள், வைகாசி திங்களிலே வானமகள் அழுகின்றாள், வானவர்கள் மலர் சொரிகிறார்கள். வைகறை வேளையிலே நந்தி கடலின் நர்த்தன ஓலம், வைகறை வேளையிலே நந்தி கடலின் நர்த்தன ஓலம் நரக வேதனையை நமக்கெல்லாம் மனதில் விதைத்து செல்கிறது, நரக வேதனையை நமக்கெல்லாம் மனதில் விதைத்து செல்கிறது. ஆண்டவன் எங்கள் வேதனை ஆறும் முன்பே, ஆண்டவன் எங்கள் வேதனை ஆறும் முன்பே அவர்களுக்கு நற்சோதனை தந்து அளித்தான், அளிக்கின்றான், அளிப்பான், அளித்தான், அளிக்கின்றான், அளிப்பான். என்றும் எங்கள் இதயத்தில், என்றும் எங்கள் இதயத்தில் இசையாய் இனிமையாய் நினைவாய் வாழுங்கள், வாழ்வீர்கள். கவிதை துளிகள், நித்தி கவியழகன், தாவடியூர், யாழ்ப்பாணம். நன்றி.